ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஹிரண்யா. பெரியார் தன்னோட சொந்த மகளை திருமணம் பண்ணாரா? பெரியார் தன்னோட வளர்ப்பு மகளை திருமணம் பண்ணாரா? கிட்டத்தட்ட பெரியார் மணியம்மை திருமணம் முடிஞ்சு 75 வருஷம் கழிச்சும் இன்னைக்கும் அவரை விமர்சிக்கிறதுக்கு காரணம் இல்லாம இங்க இருக்கக்கூடிய முட்டா தற்குறி கூட்டம் பெரியார் மணியம்மை திருமணத்தை விமர்சிக்கிறன்ற பேர்ல கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விடுறதுலயே குறியா இருக்கிறாங்க. பெரியார் மணியம்மை திருமணம் நடக்கும்போது பெரியாரோட வயசு 70, மணியம்மையோட வயசு 31. இன்னைக்கு 2024ல 30 வயசு வரைக்கும் யாராவது திருமணம் பண்ணாம இருக்காங்களான்னு பாக்குறதே ரொம்ப அரிதா இருக்கக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது 1949ல மணியம்மைக்கு வயசு 31. அன்னைக்கு அவங்க திருமணம் பண்ணாம தான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க பெரியார் இயக்கத்துல பெரியார் தொண்டுல தன்னை இணைச்சிக்கிட்டு பெரியார் கொள்கைக்காக பெரியார் தொண்டிற்காக வாழ்ந்த ஒருத்தங்க. 17 வருஷமா பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. பெரியார்கிட்ட வந்து சேர்ந்து 6 ஆண்டுகளாக இயக்கப்பணிக்காகவும் பெரியாரை பாதுகாக்கவும் தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு ஒரு தொண்டர வாழ்க்கையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெரியாரோட சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு பெரியாருக்கு ஒரு வாரிசு தேவைப்படுது. அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல பெரியார் ஒருவேளை இறந்து போயிருந்தாரு அப்படின்னா அவரோட சொத்துக்கள் முழுவதும் அவரோட உறவினர்களுக்கு போயிருக்கும். அது மக்களுக்கோ இயக்கத்திற்கோ எந்த பயன்பாடும் இல்லாம வேஸ்டா போயிடும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ண அடிப்படையில ஒரு வாரிசை ஏற்படுத்துறதுக்காக அந்த திருமணம் நடந்தேற வேண்டிய சூழல் இருந்துச்சு. அதனால மணியம்மை தானாக முன் வந்ததன் காரணமா பெரியார் மணியம்மை திருமணம் வந்து நடக்குது. ஆனா இது தெரியாத அறகுறை முட்டா பயலுங்க ஏதோ பெரியார் வந்து தன்னோட இஷ்டத்துக்கு தன்னோட தேவைகளுக்கு தன்னை வந்து செல்ஃப் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக திருமணம் பண்ணிக்கிட்ட மாதிரி இன்னைக்கு இவங்க தான் உட்காந்து உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளிகள் மாதிரி அவ்வளவு பொய்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரானா கிடையாது, பெரியாரும் விமர்சனத்திற்கு உட்பட்டவர் தான். ஆனா உன்னோட விமர்சனம் எப்படி இருக்கணும்? உண்மையான வரலாறுகளை உண்மையான தரவுகளை வச்சு நீ பெரியாரை விமர்சி. பெரியாரை விமர்சிக்கிறதுக்கு இங்க அவ்வளவு கூட்டம் திரண்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அரசியல்ல தவிர்க்க முடியாத ஒரு அங்கமா அவர் இல்லாம அரசியலே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துலதான் பெரியார் அப்படிங்கிற பேரும் இன்னைக்கு இருந்துட்டே இருக்குது அப்படிங்கிறது அதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. பெரியார சொன்னா நம்ம ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படிங்கிறதுனால இவனுங்க ஒண்ணு பெரியாரை புகழ்றதுக்காக பெரியாரை பயன்படுத்திக்கிறாங்க, இல்ல பெரியாரை இகழ்ந்து பெரியார் ஆயிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பெரியார்ன்ற பேரை பயன்படுத்திக்கிறாங்க. பெரியார் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா நாகம்மை 1933ல இறக்குறாங்க. அன்னைக்கே பெரியார் வந்து திருமணம் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அவர்கிட்ட அவ்வளோ சொத்துக்கள் இருந்துச்சு, அவ்வளோ செல்வந்தரா இருந்தாரு. அன்றைய சூழல்ல பெரியாரால திருமணம் பண்ணியிருக்க முடியாதா? இந்த கேள்விலாம் உங்களுக்கு எல்லாம் தோணவே தோணாது இல்ல. ஆனா நாகம்மை இறந்தப்ப கூட பெரியார் என்ன சொன்னாருன்னா, என்னுடைய பொது தொண்டிற்கு வழிவிடக்கூடிய வகையில எனக்கு எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாகம்மை வந்து இறந்திருக்காங்க, நான் இதை அப்படிதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனது வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. இதை நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, அவரோட 54 55வது வயசுல அவருடைய சொந்த தங்கை மகளான கண்ணம்மாளின் மகள் ராஜாத்தி, அவங்களுக்கு அப்போ 16-17 வயசு தான் ஆகுது. அவங்கள திருமணம் பண்ணிக்க சொல்லி பெரியாரோட அம்மா வந்து வற்புறுத்துறாங்க. அன்னைக்கு பெரியார் வந்து அதை மாட்டேன், நான் வந்து மக்கள் தொண்டு தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி விடாப்பிடியா மறுக்கிறாரு. அவரு தன்னுடைய சுகத்திற்காக திருமணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிருந்தா அவரோட 53 54 வயசுலயே திருமணம் பண்ணியிருக்க முடியும். அதுக்காக 70 வயசு வரைக்கும் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்ன்ற அவசியமே அவருக்கு இல்லையே. இப்போ தன்னை சொத்தை பாதுகாக்கிறதுக்காக அவர் ஒரு திருமணத்தை பண்றாரு. அதை புடிச்சுக்கிட்டு இவனுங்க இஷ்டத்துக்கு சொந்த மகளை கல்யாணம் பண்ணிட்டாரு, வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அப்படி இப்படின்னு கத்த வேண்டியது, கதற வேண்டியது. நீங்க எல்லாம் டிஎன்ஏ டெஸ்டா எடுத்து பாத்தீங்க அவரோட சொந்த மகள்னு சொல்றதுக்கு? இல்ல வளர்ப்பு மகள்ன்றது எப்படி பாத்தீங்க? நாகம்மைக்கும் பெரியாருக்கும் குழந்தையே கிடையாது, குழந்தை பிறந்து இறந்து போச்சு அது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து மணியம்மையை வந்து அவரோட சொந்த மகள்னு சொல்லுவீங்க? எந்த இடத்திலாவது பெரியார் வந்து மணியம்மையை தன்னுடைய வளர்ப்பு மகள் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாரா? இந்த வரலாறே தெரியாம அறகுறையா பெரியாரை தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து பெரியாரை பத்தின அவதூறுகளை பரப்புறதுக்கு ஒரு கூட்டம் வந்து மல்லு கட்டிட்டு கத்திட்டு கிடக்குறாங்க. எப்படியான ஒரு மனநிலையை கொண்டு இருக்காங்கன்னா, ஒரு பெண்ணை வைத்து ஈஸியா ஜோக் பண்ணிடலாம், ஒரு கணவன் மனைவி உறவை வைத்து ஈஸியா ஜோக் பண்ணிடலாம், அதெல்லாம் ஜோக்குன்னு எடுத்து இவங்க கடந்து போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்க பெண்ணடிமைத்தனத்துக்கும் இந்த மற்ற எல்லா குற்றங்களுக்கும் இந்த ஜோக்குகள் தான் வந்து முதன்மை புள்ளியாகவும் தொடக்க புள்ளியாகவும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இன்னைக்கு இன்ஃப்ளூயன்சர்ஸா இருக்கிற பலரும் இதை வந்து தங்களோட மனசுல வந்து நிறுத்திக்கணும். ஏன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இங்க பல குற்றங்களுக்கு நம்ம ஏற்படுத்துற தாக்கம் ஒரு தொடக்க புள்ளியாவோ ஆரம்ப புள்ளியாவோ இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருக்கணும். இது மட்டும் இல்லை, பெரியாருக்கு வயசு 70, மணியம்மைக்கு வயசு 31. அவங்களோட திருமணம் அவங்களோட சொந்த விருப்பத்தின் பேரில் அவங்களுக்கான தேவைகளின் பேரில் நடந்திருந்தா கூட அதை ஏத்துக்கிறதுக்கான மனநிலை நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். ஏன்னா மணியம்மை ஒன்றும் குழந்தை கிடையாது, அவங்க நல்லா வளர்ந்த ஒரு பக்குவம் அடைந்த ஒரு வயசுல இருக்கக்கூடிய ஒருத்தங்க தான். அதனால அடுத்தவங்க பெட்ரூமை போய் எட்டி பார்க்கறது, அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்பை போய் அலசி ஆராய்ஞ்சிட்டு வந்து அதை வச்சு விமர்சிக்கிறது, இந்த மாதிரியான கேவலமான கேடுகெட்ட காரியங்கள்லாம் விட்டு ஒழிச்சிட்டு உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்ல, உங்களுக்கு தனியாக ஏதாவது ஒரு அறிவார்ந்த ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும்ல, அதை வச்சு முன்னுக்கு வர பாருங்க. பெரியாரை பத்தி அவதூறு பேசி அதுல முன்னாடி வந்து தன்னுடைய பிழைப்பை நடத்தணும், வயிற்று நிரப்பணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் நினைச்சீங்கன்னா உங்களுக்கான தக்க பதிலடியை கொடுக்கறதுக்கு இங்க ஒரு பெரியார் தொண்டர்கள், பெரியாரை பின்பற்றக்கூடிய ஒரு பெருந்திரளான கூட்டம் வந்து காத்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு எச்சரிக்கையாவே சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.